நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். Thamizhan Mediaa சேனலை பின்தொடரும் பல்லாயிரக்கணக்கான சகோதரிகளுக்கு வணக்கம். இது உங்களுக்கான பதிவு. இன்றைய தலைப்பில் உங்கள் வீட்டில் இருப்பது இரண்டு பூஜையறை, இந்த தலைப்பில் தான் பேசப்போகிறோம். வாருங்கள், தலைப்புக்குள் செல்லலாம். பறவைக்கு கூடு, மனிதனுக்கு வீடு. ஓடியாடி உழைக்கிற மனிதனுக்கு நிம்மதி தரும் நிழற்குடைதான் வீடு. அந்த வீட்டிற்குள் தான் அன்பான உறவுகள் இருக்கிறது. அனைத்துமாக இருக்கிற மாமனார் மாமியார் இருப்பார்கள். அந்த வீடு அமைதி ததும்பும் இடமாக இருக்க வேண்டும். இது வாஸ்து டிப்ஸ் அல்ல, வாழ்வியல். மனையடி சாஸ்திரம் அல்ல, மன மகிழ்வுக்கான மருந்து. ஒரு வீடு எப்போது முழு நிறைவாக இருக்கிறது? விஸ்தாரமான அமைப்பு, விலை உயர்ந்த சலவை கற்கள், பளிச்சென்ற வர்ணப்பூச்சி, ஆடம்பரமான சொகுசுகள் இருந்தால் மட்டும் நிறைவை தருவதில்லை. அதை தாண்டி ஏதோ ஒன்று அந்த வீட்டில் இருக்க வேண்டும். ஏதோ ஒன்று அந்த வீட்டில் நிறைந்திருக்க வேண்டும். ஏதோ ஒன்று அந்த வீட்டில் முழுமையாக ஆக்கிரமித்திருக்க வேண்டும். என்னவாக இருக்கும்? ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை. லட்சுமி கடாட்சம். லட்சுமி கடாட்சம் என்பது கட்டுக்கட்டாக பணத்தை பெட்டியில் அடுக்கி வைத்திருந்தால் வந்துவிடுமா? வராது. மனதில் நிம்மதி வேண்டும். வெளியில் எப்படியோ, வீட்டிற்குள் வந்தால் சிரிப்பொலி கேட்க வேண்டும். வீட்டு உறுப்பினர்களுக்குள் அன்பும் பாசமும் நிறைந்திருக்க வேண்டும். அதுதான் லட்சுமி கடாட்சம். வெளியே போய்விட்டு வீட்டிற்குள் வரும் கணவனை சிரித்த முகத்தோடு வரவேற்க வேண்டும். சிடுசிடுக்க கூடாது. அதுதான் லட்சுமி கடாட்சம். அந்த லட்சுமி கடாட்சம் வருவதற்கு நாமும் முயற்சிக்க வேண்டும். சரி, இது இப்படியே இருக்கட்டும். அடுத்த விஷயத்திற்கு வருவோம். ஒரு வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்க அன்பான உறவுகள் மட்டுமல்ல, அதை தாண்டி அந்த வீட்டில் தெய்வீகம் நிறைய வேண்டும். தெய்வீகம் என்றால் அந்த வீட்டின் பூஜை அறை என்று ஒற்றை வரியில் சொல்லிவிட்டு கடந்து போகலாம். வீட்டில் அந்தி சந்தி விளக்கேற்றுவதும் தூப தீபங்கள் காட்டுவதும் முக்கியமான ஒன்று. அதை அந்த வீட்டின் குலமகளாக, தலைமகளாக, மகாலட்சுமியாக வீற்றிருக்கிற பெண்களாகிய நீங்கள் தான் செய்ய வேண்டும். செய்தால் லட்சுமி கடாட்சம் அந்த வீட்டில் நிறைந்திருக்கும் என்று மட்டும் முடித்துவிட முடியாது. ஏன் முடியாது?
கேளுங்க. ஏன்னா விளக்கேற்றுவது முக்கியம்தான், அதை தாண்டி இன்னொன்றும் இருக்கிறது. அதுதான் இன்றைய பேசு பொருள். சரி, ஒரு வீட்டில் தெய்வம் இருக்கும் இடங்களாக பூஜை அறை மட்டும் இருப்பதில்லை. ஒரு வீட்டில் 2 பூஜை அறைகள் இருக்கிறது. அது பங்களா டைப் மாடி வீடா, ஓட்டு வீடா, கூரை வீடா, வாடகை வீடா என்பதல்ல. அது எந்த மாதிரியான வீடுகளாக இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் 2 பூஜை அறைகள் இருக்கிறது. ஒன்று, காலை மாலை விளக்கேற்றிய பின் தாயே அம்பிகையே மகாலட்சுமி இன்று போல் என்றும் நிறைந்து நீங்காத சந்தோஷத்தை தா, நிறைந்த மங்களத்தை தா என கேட்கிற இடம் பூஜை அறை. இன்னொன்று அந்த வீட்டின் சமையல் அறை. என்னங்க இது, இவ்வளவு நேரம் என்னவோ பெருசா சொல்ல போற மாதிரியே பில்டப் கொடுத்து சஸ்பென்ஸ் கொடுத்து பேசிக்கிட்டே வந்தீங்க, இப்படி துபக்கடின்னு ஒன்றும் இல்லாம உடைச்சிட்டீங்களே என்று சிலர் நினைப்பதும் கேட்பதும் புரிகிறது. உண்மைதான். ஒரு வீட்டில் சாமி அறையில் மட்டும் தெய்வங்கள் இருப்பதில்லை. தெய்வங்கள் இருக்கும் முதன்மையான இடம் சமையலறை. அங்குதான் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அரிசி, பருப்பு, மஞ்சள், உப்பு என சகலமும் நிறைந்திருக்கிறது. அங்குதான் பசிப்பினி போக்கும் பாசத்தாய் அன்னம் என்னும் உணவையும் பூரணம் என்னும் முழு நிறைவையும் தருகிற அன்னபூரணி தாய் சகலமுமாய் நிறைந்திருக்கிறாள். ஒரு வீட்டிற்கு நீங்கள் திருமணமாகி வருகிற பொழுது இந்த வீட்டிற்கு விளக்கேற்ற வந்த மகாலட்சுமி என்று சொல்லி இருப்பார்கள். சொல்லாவிட்டாலும் நினைத்திருப்பார்கள். அதுதான் தாத்பரியம். அந்த மகாலட்சுமி ஆகிய நீங்கள் அதிக நேரம் இருக்கும் இடமும் சகல அதிகாரமும் நிறைந்த இடமாக இருப்பது சமையலறை. அந்த சமையலறை எப்படி இருக்கிறதோ அதன் பொருட்டு தான் அந்த வீட்டின் லட்சுமி கடாட்சம் இருக்கும். சுத்தமாக இருக்கணும், சுகாதாரமாக இருக்கணும் என்பதோடு சுருக்கிவிட முடியாது. அதை தாண்டி ஒன்று இருக்கிறது. அதுதான் இந்த தலைப்பின் முக்கிய பேசுபொருள். காலம் மாறி இருக்கிறது. விறகு அடுப்பு என்பதை கடந்து கேஸ் அடுப்பு, எலக்ட்ரிக் குக்கர் என மாற்றங்களை சந்தித்திருந்தாலும் எல்லோருக்குமான பதிவு என்பதால் எல்லா விஷயங்களையும் பேசுவோம். புருஷ வீடு வாழ போற பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறன் கேளு முன்னே என்று வருகிற சினிமா பாடல் வரிகளாக ஒரு சகோதரனின் ஆலோசனையாக பாருங்கள். அடுத்து நான் சொல்ல போகும் பலவற்றை இயல்பாகவே நீங்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கலாம். சந்தோஷம். சில குறைகள் இருந்தால் இன்று முதல் அதை திருத்தி செய்யுங்கள் என்கிற அளவில் விஷயத்திற்கு வருகிறேன். காலை எழுந்ததும் முகம் கழுவி பல் விளக்கி, குறிப்பாக படுக்கையிலிருந்து எழுந்தால் கலைந்திருக்கும் முடியோடு அடுப்பங்கரைக்கு போகாமல் வேம்போக்காவது தலையை வாரி கட்டி கொண்டு சமையல் அறைக்குள் செல்லுங்கள். திருமணமான பெண்கள் முகம் கழுவும் போதே 3 முறை தண்ணீரை விரல்களால் தொட்டு தலையில் தெளித்துக் கொள்ளுங்கள். அது படுக்கை தீட்டை விலக்கியதாக பொருள். அடுத்து விறகடுப்பாக இருந்தால் சாம்பலை ஒதுக்கி ஓரமாக வைத்துவிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்காமல் சாம்பலை சுத்தமாக அள்ளி அப்புறப்படுத்துங்கள். விறகடுப்பு மேடையை சாணத்தால் மொழுகிக் கொள்வது கிராமத்து பழக்கம். நகர்ப்புறங்களில் அதற்கு முடியாத பட்சத்தில் தண்ணீர் தெளித்து துடைத்துக் கொள்ளுங்கள். இது கேஸ் அடுப்பாக இருந்தாலும் பொருந்தும். அடுத்து சிறிது திருநூற்றை கையில் கொட்டி குடைத்து கொண்டு அடுப்பு மேடையில் 3 இடத்தில் பட்ட சிறிய குங்கும பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இது அன்றாட பழக்கமாக இருக்கட்டும். அடுத்து சமையல் அறையில் பல வேலைகள் இருக்கும். அதிலெல்லாம் நான் கருத்து சொல்ல வரவில்லை. ஆனால் சாதம் சமைக்க துவங்கும் பொழுது செய்ய வேண்டிய சில குறிப்புகள் இருக்கிறது. அரிசி பானை என்பது அன்னலட்சுமி இருக்கும் இடம், மகாலட்சுமி நிறைந்த இடம். அதனால் அரிசியை எடுக்கும் பொழுது ஒரு முறை பானையை தொட்டு வணங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு அரிசியை எடுத்துக்கொண்ட பிறகு கொஞ்சம் அரிசியை எடுத்து மீண்டும் அதே அரிசி பானைக்குள் போடுங்கள். அக்காலங்களில் அரிசி கலையம் என ஒன்று இருக்கும். அரிசி பானை என தனியாக இருக்கும். அரிசி பானையில் இருந்து சமையலுக்கு படியால் அளந்து அரைப்படியோ ஒரு படியோ எடுக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு கைப்பிடி அரிசியை கலையத்தில் போட்டு வைப்பார்கள். இந்த கலைய அரிசி என்பது எப்போதாவது அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் பொழுது பயன்படும் என்பதற்காகத்தான். நீங்கள் அதை கூட செய்ய வேண்டாம். அரிசியை அளந்து எடுக்கும் பொழுது சிறிது அரிசியை படியில் அல்லது பானையில் கொஞ்சம் அள்ளி போடுங்கள். துடைத்து கொட்டக்கூடாது என்பதற்காக இது ஒரு ஐதீகம். அளக்கும் அரிசி படியை அப்படியே தூக்கி போடாமல் அளக்கிற மாதிரி பானையில் நேராகவே வையுங்கள். அடுப்பில் உல வைக்கும் பொழுது வெறும் தண்ணீரை ஊற்றி அடுப்பில் ஏற்றி வைப்பதோடு நின்று விடாமல் குங்கும சிமிழை எடுத்து ஒரு பொட்டு சமையல் பாத்திரத்துக்கு வையுங்கள். பொங்கல் நேரங்களில் பானைக்கு திருநூறு பூசி குங்குமம் வைத்து பொங்கல் பானையை தயார் செய்வது போல் தினசரி பொங்கும் பாத்திரத்திற்கும் செய்யலாம். குறைந்தபட்சம் குங்குமம் வைக்க தவறாதீர்கள். சரி, தண்ணீர் கொதித்ததும் அரிசி களைந்து சமையல் பாத்திரத்தில் போட்டதும் 3 முறை அன்னபூரணி தாயே என மனதுக்குள் நினைத்து கொண்டு கற்பூர ஆரத்தியை தொட்டு வணங்குவது போல் சமையல் பானையை தொட்டு வணங்கிக் கொள்ளுங்கள். அதை போல் வடிக்கும் பொழுதும் ஒரு முறை தொட்டு வணங்கி சாதத்தை வடிய போடுங்கள். மகாபாரத பாஞ்சாலியும் மாதவி மகள் மணிமேகலையும் வைத்திருந்தது மட்டும் அச்சய பாத்திரம் அல்ல, நம் இல்லத்தில் இருக்கும் சமையல் பாத்திரமும் அச்சய பாத்திரம்தான். சமையல் நேரத்தில் அச்சய பாத்திரத்தை வணங்கி அவர்கள் உணவு தயாரித்தது போல உங்கள் வீட்டு அச்சய பாத்திரத்தையும் வணங்கிக் கொள்ளுங்கள். அன்னதரித்திரம் இல்லாமல் எப்போதும் பசிப்பினி போக்கும் அன்னம் இருக்க வேண்டும். அதற்காக அடுத்து அரிசி, பருப்பு, உப்பு, மஞ்சள் இவை நான்கும் சிந்தாமல் மிதிபடாமல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தவறி சிந்தினால் அரிசி உப்பை துடப்பத்தால் பெருக்காமல் ஒரு துணியால் கூட்டி அப்புறப்படுத்திவிட்டு அடுத்த வேலையை பாருங்கள். இரவு விளக்கு போடும் முன் சமையல் அறையை ஒரு முறை கூட்டி பெருக்கி விடுங்கள். விளக்கு வைத்த பிறகு கூட்ட வேண்டாம். வீட்டில் அரிசி, உப்பு, புளி, மிளகாய், கடுகு இந்த 5 பொருட்களும் குறையாமல் முடியாமல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து எங்காவது வெளியில் செல்லும் பொழுது அன்னபூரணி பணம் கிடைத்தால் ஒன்றை வாங்கி சமையலறையில் மாட்டி வையுங்கள். வெள்ளி செவ்வாய் அதற்கு பூ போடுங்கள். வீட்டில் சாம்பிராணி போடும் பொழுது பணப்பெட்டிக்கும் சாமி அறைக்கும் மட்டும் காட்டாமல் சமையலறைக்கும் காட்டுங்கள். மாலை நேரங்களில் ஒரு விளக்கை ஏற்றி சமையல் அறையில் வைத்து தூங்கச் செல்லும் பொழுதோ சமையல் வேலை முடியும் பொழுதோ குளிர்வித்து வைக்கலாம். இதை வெள்ளி செவ்வாயில் தவறாமல் செய்யலாம். இதற்கு அகல் விளக்கு பயன்படுத்தினால் போதும். தொடர்ந்து செய்து வாருங்கள். உங்கள் வீட்டில் எப்படி லட்சுமி கலை வருகிறது, பால் பொங்குவது போல் செல்வம் பெருகுகிறது என்பதை உணர்ந்து ஆனந்தப்படுவீர்கள். நீங்கள் இந்த பதிவை பார்த்ததோடு நின்று விடாமல் உங்கள் அன்பானவர்களுக்கும் இந்த பதிவின் லிங்கை அனுப்பி அவர்களையும் பார்க்க சொல்லுங்கள். பரவட்டும் லட்சுமி கடாட்சம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.